வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த குறளுக்கு ரொம்ப பொருத்தமாக யாருடைய கதையை நாம் சிந்திக்கலாம் அப்படின்னா திருவள்ளுவருடைய கதையைத்தான் சிந்திக்கணும். ஏனென்றால் இவ்வளவு அறங்களை எழுதினவர் அந்த அறங்கள் அனைத்தையும் நிச்சயமாக கடைபிடித்திருக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால்தான் அறங்களில் இருக்கக்கூடிய நுண்மையான விஷயங்களை கூட எடுத்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அருகதை அவருக்கு இருக்கும் இல்லையா? அதனால அவர் அறங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது அவருடைய ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் அந்த தலைப்பின் கீழ் அவர் எழுதியிருக்கக்கூடிய குறட்பாக்களில் இருந்துமே நமக்கு நன்றாக தெரிகிறது. சரி, இல்வாழ்க்கையை அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தா அதுலேயும் நிறைய குட்டி குட்டி கதைகள் எல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டார். ஏதாவது சிந்திடுத்து அப்படின்னா கூட பக்கத்தில் ஒரு கிளிஞ்சல், அதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு சின்ன ஊசி, அதையெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த ஒவ்வொரு பருக்கையையும் அலசி அலசி மீண்டும் அதை இலையில் போட்டுக்கொள்வார் அப்படின்னு எல்லாம் கதைகள் எல்லாம் அவரை பற்றி சொல்கிறார்கள். அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் ஒவ்வொரு பொருளுக்கும் மதிப்பை கொடுத்தார் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம் அவருடைய வாழ்க்கையில். அது மாத்திரமல்ல, அவரும் வாசுகி அம்மையாரும் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் இந்த இங்க பேசினாங்களே, இந்த அன்பும் அறனும் உடைத்தாயின் அப்படின்னு ஒரு குறள் எழுதுறாரே, அந்த குறளுக்கு அவர்களே இலக்கணமாக வாழ்ந்திருக்கிறார்கள். எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு சமயம் அவர் நீர் இறைத்து கொண்டிருக்கும் பொழுது இவர் அழைக்கிறார், வாசுகி இங்க வாமா அப்படின்னு கூப்பிடுறார். அப்படியே போட்டது போட்டபடி அந்த அம்மா வந்துடுறாங்க. அந்த வாளியில அவ்வளவு வெயிட்டா இருக்கு, தண்ணி இருக்கு, கிராவிட்டினால கீழே போக வேண்டாமா, அது போகவே இல்லை, அப்படியே நிற்கிறது அப்படின்னு அவருடைய சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கணவனுக்கு முழு மனதுடன் கணவனையே ஒரே விஷயமாக நினைத்து சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனைவியின் தவ வலிமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்திருக்கிறார். அதனாலதான் வாழ்க்கை துணை நலத்துல அவர் அந்த விஷயத்தை கொண்டு வருகிறார். அப்போ இவருக்கு வாழ்க்கையே அறம் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வது அப்படின்னா என்ன? அறத்தை உயர்த்தி கடைபிடித்து இந்த வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கும் அவரை நாம தெய்வமாக கொண்டாடுகிறோம். இப்பவும் சென்னையில மயிலாப்பூர்ல அவருக்கு சன்னதி இருக்கு, வாசுகி அம்மாவுக்கு சன்னதி இருக்கு, அவங்க இழுத்த கிணறு இருக்கு, யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அதை பார்த்து நாமளும் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அறத்திற்கு பிராதானியம் கொடுத்து வாழ வேண்டும் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும்.